அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இருக்கிற இடம் சிவகாசி. சிவகாசிக்கு வந்தாலே தீபாவளி சீசன் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த வகையில் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகாசியில் இருக்கிற beswey crackers இருக்கோம். வருஷத்தில் 365 நாளும் அத்தனை பட்டாசுகளும் இங்கே கிடச்சிக்கிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டு விசேஷங்களுக்கும் திருவிழாவுக்கும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். இப்போ தீபாவளி வந்துருச்சு இல்லையா, அந்த தீபாவளிக்கு இந்த 2025க்கு எக்கச்சக்கமான புது வெரைட்டிஸ்லாம் நிறையா வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரேட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலாக இருக்கும். ரொம்ப ரொம்ப குறைவான விலையில தரமான பட்டாசு இங்கே கிடைக்குது. இப்போ என்னென்ன பட்டாசு இருக்குது அப்படின்னு சொல்லி அண்ணன் கேட்டுருக்கோம். அண்ணே வணக்கம்.
வணக்கண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணே.
ஓகேண்ணே. ஏற்கனவே போன வருஷம் வீடியோ போட்டோம், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுண்ணா.
ஸோ வந்து இந்த வருஷம் என்னென்ன பட்டாசுலாம் வந்திருக்குது, அதோடைய ப்ரைஸ் எவ்வளோ, இந்த பட்டாசை இவங்க வாங்கணும்னா என்ன செய்யணும், எதுக்காக இந்த மாசமே வாங்கினா அவங்களுக்கு பெனிஃபிட் அப்படின்ற ஃபுல்லாக சொல்லிடுறேன்.
ஓகேண்ணே.
ஓகேண்ணே.
ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து 450 வெரைட்டிக்கு மேலே இருக்குது.
ஓகே.
இன்னும் வெரைட்டி வந்துக்கிட்டே இருக்கும். 500 வெரைட்டி மோஸ்ட்லி வந்துடும். சரியா? பண்டு ஆர்ட்ரு, கிஃப்ட் பாக்ஸு எல்லாமே பண்ணுறோம். பண்டு ஆர்ட்ரு வாங்குறவங்க இப்போவுமே முன்னாடியே புக்கிங் பண்ணிக்கணும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்ட் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஃபேக்ட்ரி ரொம்ப ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, சஸ்பெண்ட் ரொம்ப போட்டிருக்காங்க. அதனால் பட்டாசு வாங்குறவங்க முன்னாடியே வாங்கிக்கணும். ஏன்னா இன்னும் இருக்க இருக்க வந்து ரேட்டு வந்து டபுள் ஆகிட்டே இருக்கும்.
ஓகேண்ணே. சரி ரைட். என்னென்ன பட்டாசு இருக்குன்னு அப்படியே ஒரு ஓரளவுக்கு பார்த்துடலாமா?
பார்த்துடலாம், பார்த்துலாம்.
ஓகேண்ணே.
இது வந்து மேஜிக் உப்புனா இது பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேமிலியோட போடுற பட்டாசு தான். சரியா? இது வந்து இந்த நம்ம சரவெடிக்கு மாற்று. சரியா? டைமிங் வந்து அதிகமாக இருக்கும். வெடிக்கும் போதே வந்து கலர்ஃபுல்லாக வரும். சரியா? இது வந்து நைட் போடுற ஃபங்க்ஷன் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா 1000 to 2000, இதுவும் அதே மாதிரி தானே, அதே மாதிரி ஃபங்க்ஷன் தான். இது வந்து அலாட்டு, இதுவும் அதே மாதிரி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அயம்லாறு, அயம்லாறு டீலக்ஸு, அடுத்து இலக்கியா, ஏழ்னி, தர்சா, குன்பு, குன்பு 1000 சவுண்டு, குன்பு டீலக்ஸு எல்லாமே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் குயின், 4 இன்ச்சு வாட்டர் குயின். இது பார்த்தீங்கன்னா பீர்டுன்னா பாக்ஸுக்கு வந்து 3 பீஸ் வரும். 3 பீஸும் வேறு வேறு கலர்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிளாகவும் இருக்கும், பீர்டுன்னு சிங்கிளாகவும் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு வாட்டர் குயின். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் வீலோட 20-20 பவுண்டுன்னு 5G எல்லாமே மிக்ஸாக இருக்கும். ஸ்ப்ரேட்டு, புருட்டி, மோட்டு பட்லு. இது வந்து ஒரு ஸ்பெஷல் வீல்னா பார்த்தீங்கன்னா கிராக்லிங் பவுண்டன். கஸ்டமருக்கு சில கஸ்டமர் கேட்பாங்க கிராக்லிங் பவுண்டன் வேணும்ட்டு. இது கிராக்லிங். இது பார்த்தீங்கன்னா ஒண்டர் 3ல் வந்து கிராக்லிங்லேயே கலர் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிராக் ஜக்கு. கிராக் ஜக் 2 பீஸ் இருக்கும். 2 பீஸும் வேறு வேறு கலர், நல்லாயிருக்கும் ஃபங்க்ஷனு. அடுத்து பார்த்தீங்கன்னா பவுண்டன் ஐட்டம். எல்லா பவுண்டனுமே வந்து தனித்தனி கலராக இருக்கும். எல்லாமே வந்து வெப்சைட்டில் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக மென்ஷன் பண்ணிட்டுருப்பேன். சரியா? இது பார்த்தீங்கன்னா crackling mania, welcome angle. அடுத்து பார்த்தீங்கன்னா ரவீந்திராவோட பவுன். ஒரே 3ல் வந்து 6 ஃபங்க்ஷன் இருக்கும். 6 புஸ்வானம் வரும். இதில் வந்து 3 வெரைட்டி இருக்குது நம்மள்ட்ட. அடுத்து பார்த்தீங்கன்னா சவர் ஐட்டம், பவர் ரேஞ்சர் இருக்குது.
டூர்ச் லைட் இருக்குது. அது ரெட் ப்ளூம்ஸ் இருக்குது. அது மாதிரி சில்வர் முன் இருக்குது. Gold coin, green flash, little flash. அடுத்து பார்த்தீங்கன்னா இது குல்பி பவுண்டனு, சிங்கிள் பீஸாக தான் வரும். பாரிஸ் டவர், பாரிஸ் டவரில் பார்த்தீங்கன்னா சில்வர் இருக்கும், கோல்டு இருக்கும், ரெட் அண்ட் க்ரீன் இருக்கும். மூணு ஃபங்க்ஷன் இருக்கும், மூணு கலர் இருக்கும். அடுத்து நியூ வெரைட்டி, 5 piece 5 colour. Dora singer, Dora singer 5 piece. இது சைரன், மினி சைரன். அடுத்து பார்த்தீங்கன்னா 5 பீஸ், 5 பீஸோட மினி சைரன் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சைரன் டீலக்ஸு, பாக்ஸுக்கு வந்து 3 பீஸ் வரும், சவுண்டு அதிகமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கலர் ஸ்மோக்கு, கலர் ஸ்மோக்கு 3 பீஸ் இருக்குது, 5 பீஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா செல்ஃபி ஸ்டிக்கு 5 பீஸ் உள்ளது. ஃபோட்டோ ப்ளஸ்லேயே வந்து கேனில் வச்சு போடுறது செல்ஃபி ஸ்டிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா peacock colour smoke, peacock colour smoke. இதில் வந்து 3 கலர் வரும். இதுவும் ஒரு கலர் ஸ்மோக்கு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா 1.5 அடி சாட்டி, ஜாட்டின்னு சொல்லுவோம். 1.5 அடி இருக்குது, 4 அடி இருக்குது. Star rain pencil. அடுத்து பார்த்தீங்கன்னா Sivakasi pencil, star torch, CR laser crackling, இது ஒரு பென்சில் தான், 3 பீஸ் இருக்கும் பாக்ஸுக்கு. க்ரீன் லேசரு, இது ஒரு 3 பீஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா water light pencil, magic light pencil, fire light pencil. இது அவெஞ்சர் ஸ்டார் கிராக்லிங் பென்சிலு, 2 பீஸ் இருக்கும், பெரிய பீஸாக இருக்கும். ரெயின்போ பென்சிலு. அடுத்து பார்த்தீங்கன்னா கோகனட் கிராக்லிங் பென்சிலு. அசரபி சவரு, அசரபி பிக்கு, பார்க்க சின்ன ஐட்டமாக இருக்கும், ஆனால் டைமிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அசரபி ஸ்மோலு, பாக்ஸுக்கு 10 பீஸ் இருக்கும். டைமிங் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். பார்க்க சின்ன உருவமாக இருக்கும், ஆனால் டைமிங் வந்து அதிகமாக இருக்கும். இது அசரபி பெசலு, 5 பீஸ் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாயாஜல். மாயாஜல் வந்து தனித்தனி கலர் எல்லாமே சைட்டில் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக மென்ஷன் பண்ணிருக்கும். ரெட்டுனா ரெட்டு தான் வரும், க்ரீன்னா க்ரீன் தான் வரும். இது வந்து புதுசாக வந்திருக்கு இந்த வருஷம், எக்ஸ்மாஸு. இதுலேயும் வந்து 4 கலர் இருக்கும். 4 கலரும் தனித்தனியாக சைட்டில் மென்ஷன் பண்ணிருப்போம். அடுத்து கைசாட்டு. கைசாட்டு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய வெரைட்டி இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒன்னப்பு, கை விங்ஸு, கை போக்ஸு, அடுத்து நைட் கிங்கு, சில்வர் வேல்டு, டுவிங்டன், இந்த மாதிரி எல்லா வெரைட்டியும் இருக்கும் தனித்தனியாகவும். அடுத்து பார்த்தீங்கன்னா 7 ஷாட் 5 பீஸு, 7 ஷாட் 10 பீஸு. அடுத்து எம்ஆர்எஃப் பேட்டு, சின்ன பேட்டு இருக்குது, பெரிய பேட்டு இருக்குது நம்மகிட்ட.
பார்த்தீங்கன்னா படா பீக்காக்கு, 5 டைப் உள்ள படா பீக்காக்கு 30 செகண்ட் டைமிங் இருக்கும். டைமிங் வந்து நல்லாயிருக்கும். ட்ரை கலர் பவுண்டர் பெரிய சைஸு, அடுத்து மீடியம் சைஸு, அடுத்து ஒரு ஸ்மால் சைஸு, அதுக்கடுத்து வந்து மூணு பீஸு டீலக்ஸு. அடுத்து சோட்டு ட்ரை கலர் பவுண்டனு, சிங்சாங் ட்ரை கலர் பவுண்டனு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆலோ கிட்டி. ஆலோ கிட்டி ஃபங்க்ஷன் வந்து அதே அருமையாக இருக்கும். லூடோ கிங்கோ, இதெல்லாம் வந்து நியூ வெரைட்டி இந்த வருஷம் வந்திருக்கு. லூடோ கிங்கோ, இண்டியானா ஃபெஸ்டிவல். அடுத்து வந்து யோயோ பவுண்டன். இதோட ஃபங்க்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்ட புஸ்வானம் வரும், அதுக்கடுத்து வந்து ஒரு வெடி மேலே போய் வெடிக்கும். அதுக்கடுத்து ஓட்ட ஒரு புஸ்வானம் வரும், மேலே போய் வெடிக்கும். அந்த மாதிரி டவர் பட்டு, டவர் பட்டோட டைமிங் பார்த்தீங்கன்னா 30 செகண்ட் புஸ்வானம் இருக்கும், மேலே போய் சிங்கிள் ஷாட் வெடிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வல்கோ, இது வயலட் மிக்ஸு. வயலட் மிக்ஸ் அதே மாதிரி 30 செகண்ட் புஸ்வானம் வரும், மேலே போய் டபுள் பால் வெடிக்கும். இது அதே மாதிரி 20 செகண்ட் புஸ்வானம் வரும், மேலே போய் சிங்கிள் ஷாட் வெடிக்கும். இது வந்து 4 கலர் இருக்கும், 4 கலர் செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பவுண்டன் தான். மிஸ்லிங் ஸ்டாரு, சிங் பாப்பு, பாக் ஸ்டாரு, மில்கி பாரு, எம்ஆர் பீன். அடுத்து பார்த்தீங்கன்னா ராக் பாப்பு, ஜெலிபிலி, மோட்டு பட்லு, ஒயிட் கவுஸு. ஒயிட் கவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா 6 பீஸ் உள்ள 6 பீஸ் இருக்கும் பாக்ஸில். 6 அருமையாக இருக்கும் ஃபங்க்ஷனு. அடுத்து பார்த்தீங்கன்னா சவர் ஐட்டம் தான். Dragon fruit, apple, watermelon, lemon, guava, இது எல்லா ஃப்ளேவர்லேயும் வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரோன், எல்லாருக்கும் பிடிச்சது ட்ரோன் பட்டாசு, ட்ரோன் இருக்குது. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா பீக்காக்கு, 5 டைப் உள்ள பீக்காக் இருக்குது. ராயல் பீக்காக்கு, டைமண்ட் பீக்காக்கு, அடுத்து வந்து மேஜிக்கல் பீக்காக்கு, ட்ராகன் பீக்காக்கு, அடுத்து பீக்காக் கலரு, பீக்காக் ஒயிட் இருக்குது, பீக்காக் ரெட் அண்ட் க்ரீன் இருக்குது. பீக்காக்லேயே நம்மகிட்ட ஒரு 10 வெரைட்டிக்கு மேலே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன், சாம்சங், ஓப்போ, இதுலேயும் பட்டாசு வந்துருச்சு. விவோ எல்லாமே வந்துருச்சு பட்டாசு. தாண்டியா பீக்காக்கு, 3 டைப் உள்ள தாண்டியா பீக்காக்கு. பார்த்தீங்கன்னா அனுமான் கடாயம், அனுமான் கடாயம் கையில் வச்சு போடலாம், சேஃபாக இருக்கும், ஃபங்க்ஷன் அருமையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கூபிடோ, 5 பீஸ் உள்ள ஸ்கூபிடோ. அடுத்து பார்த்தீங்கன்னா 5 பீஸ் உள்ள டாம் அண்ட் ஜெல்லி, அது மதுரை மல்லி இந்த வருஷம் புதுசாக வந்திருக்கு. 3 பீஸ் இருக்கும், டைமிங் அதிகமாக இருக்குது. அப்பு பவுண்டன் 2 பீஸ் தான் இருக்கும், டைமிங் வந்து நல்லாயிருக்கும். Colour rain, golden globe, peacock feather, multi colour சவரு, disco சவரு, சிட்டுப்புட்டு, டிக்டாக்னு இருக்கும், சிட்டுப்புட்டுல பெருசு. அடுத்து பார்த்தீங்கன்னா டெலிகாப்டரு, அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலானது ஈமு எக்கு, மொஜட்டோ டின் பவுண்டனு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா பென்சிலு, 18 பென்சிலு, 15 பென்சிலு, 12 பென்சிலு, 10 பென்சிலு, 7 பென்சிலு. இது 7 பென்சிலு. அடுத்து பார்த்தீங்கன்னா புஸ்வானம். புஸ்வானம் பார்த்தீங்கன்னா 10 பீஸு டீலக்ஸு. கலர் கொட்டி பார்த்தீங்கன்னா 5 பீஸ் டீலக்ஸு. பார்த்தீங்கன்னா புலவர் போட்டு அசோகா, புலவர் போட்டு ஸ்பெஷலு, புலவர் போட்டு பிக்கு, பார்த்தீங்கன்னா புலவர் போட்டு ஸ்மால், எல்லா ஐட்டமே கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சக்கரை ஐட்டம், சக்கரை ஸ்மால் கிடைக்கும், 25 பீஸ் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா சக்கரை பிக் இருக்குது 10 பீஸு, சக்கரை 25 பீஸ் இருக்குது, சக்கரை ஸ்பெஷல் இருக்குது, சக்கரை டீலக்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா விசிலிங் வீல் இருக்குது, 5 பீஸ் விசிலிங் வீல் இருக்குது, 2 பீஸ் விசிலிங் வீல் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரேசிங் வீல் இருக்குது, பிளாண்டின் வீல் இருக்குது, லோட்டஸ் வீல் இருக்குது, 3 பீஸில் உள்ள லோட்டஸ் வீல் இருக்குது. கங்கா யமுனா பிஜிலி பட்டாசுனா பிஜிலி 50 ரெட் பிஜிலி இருக்கும், 50 ஸ்டிப்புடு இருக்கும், 100 ரெட்டு 100 ஸ்டிப்புடு. அப்புறம் லட்சுமி வெடி வந்து குருவி வெடி 3.5 இன்ச்சு லட்சுமி, 4 இன்ச்சு லட்சுமி, 4 டீலக்ஸு, அது கோல்டு லட்சுமி, கேஜிஎஃப், 5 இன்ச்சு லட்சுமி, 6 இன்ச்சு லட்சுமி. அடுத்து பார்த்தீங்கன்னா நியூ வெரைட்டி இந்த வட்டம் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மட்டு ஃப்ளவர் பெட்டு நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து 25 வெரைட்டி கிட்ட வச்சுருப்போம். மட்டு வெரைட்டி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறையா இருக்குது. இப்போதைக்கு வந்து 19 வெரைட்டி கிட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னா மட்டு டீலக்ஸு, மட்டு கிஃப்ட் பேக்கு, மேஜிக் ஸ்டாரு, ஜஸ்மினி, அடுத்து டிம்மி டிம்மி, கொக்கோ, நிறையா ஃப்ளேவர் இருக்குது. சரியா? லிட்டில் ஸ்டார் இருக்குது. லிட்டில் ஸ்டார் மட்டும் 10 பீஸ் வரும், 10 பீஸ் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மேஜிக் போட்டு 2 பீஸ் வரும். பெண்டன் இதுலேயும் 5 பீஸ் வரும். கிட்டத்தட்ட வந்து நம்மகிட்ட 25 வெரைட்டி மண்சட்டி மட்டு புலவர் மட்டும் 25 வெரைட்டி இருக்குது. அடுத்து ஜம்போ புலவர் பொட்டு இருக்குது, 10 பீஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. கிஃப்ட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம 50 ஐட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம். 50 ஐட்டம், 10 பீஸ் ஐட்டம், 5 பீஸ் கிடையாது, 10 பீஸ் ஐட்டம். ஆனால் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு டபுள் பாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா 3.5 ஒயிட் பால்ஸு, நயகரா பால்ஸு, 3.5 நயகரா பால்ஸு, சவுண்டு மட்டும் மேலே வந்து வரும் அது. அடுத்து 12 ஸ்டெப்பு, 4 இன்ச்சு பைப்பு, நயகரா பால்ஸு, அது 7 ஸ்டெப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா வாவ் பிங்கு இருக்குது, 4 இன்ச்சு பைப்பு, ட்ரைமி இருக்குது, 3.5 டபுள் பீஸ் இருக்குது, 3 இன்ச்சு டபுள் பால் இருக்குது. பார்த்தீங்கன்னா 30 சாட்டு, 30 சாட்டில் எப்பவுமே ரெண்டு கம்பெனி வச்சுருப்போம். பிராண்டும் இருக்கும், அன்பிராண்டும் இருக்கும். 30, 60, 120, 100. அடுத்து பார்த்தீங்கன்னா அன்பிராண்டு 30 இருக்குது, 60 இருக்குது, 120 இருக்குது, 240 வரைக்கும் இருக்குது. பீகாக் 30 சாட் இருக்குது, பீகாக் 60 சாட் இருக்குது. 12 சாட் கிராக்லிங்கு.
12 shot colour, 12 shot crackling, 25 shot rider. அடுத்து பார்த்தீங்கன்னா 10 10. அடுத்து பார்த்தீங்கன்னா ரவீந்திராவோட விசிலிங் ஷாட் இருக்குது. 6 பிளிங் பிளிங் இருக்குது. அரபி நைட் இருக்குது. சவுண்ட் ஆஃப் மியூசிக் இருக்குது. ராக் அண்ட் ரோல் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த 10 10 ஷாட்டு லியாவோட இது வந்து சிசிலிங் ஷாட் இருக்குது. டெய்லைட் இருக்குது. டெண்டர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா செட் அவுட்டு. செட் அவுட்லேருந்து 20 செட் அவுட்டு, 25, 30, 40 வரைக்கும் இருக்குது செட் அவுட்டு. பார்த்தீங்கன்னா 4X wheel, 900 CC. அடுத்து பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்கு, மணி இந்த பேங்க் 3 பீஸ் இருக்குது. அடுத்து பிளாக் மணி இருக்குது. பிளாக் மணி 5 பீஸ் இருக்குது. ஃபங்க்ஷன் வந்து அருமையாக இருக்கும். ஓல்ட் is gold 25 piece இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சோட்டா பென்சி, சோட்டா பென்சி இருக்குது. 2 இன்ச்சு பைப் இருக்குது. 2.25 பைப் இருக்குது. 3 ஸ்டெப்பு, 2.25 இன்ச்சு 3 ஸ்டெப்பு, 3 இன்ச்சு 3 பீஸு. பார்த்தீங்கன்னா musical rocket, 2 sound rocket, 3 sound rocket, லூனிக் rocket, whistle rocket, இவ்வளோ ஐட்டம் இருக்குது. ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா கஸ்டமருக்கும் 1000 ரூபாய்க்கு வாங்குற கஸ்டமர் இருந்தாலும் நம்மக்கிட்ட இந்த ஒரு கேஸ் டிரான்ஸ்போர்ட் போகுதுன்னா சாக்கு போட்டு சாக்குக்கு மேலே பெல்ட்டு போட்டு தான் வரும். பெல்ட்டு சாக்கு போடாமல் எந்த கஸ்டமருக்கும் அனுப்ப மாட்டோம்.
அப்படின்னா தான் சேஃப்டியாக இருக்கும் அப்படிங்கிறது.
ஆமாம், சேஃப்டியாக இருக்கும்.
ஓகே. பட்டாசுலாம் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த 2025க்கு வேறு லெவல் பட்டாசாக வந்திருக்குது. ஒருவேளை வந்து இந்த மாதிரி வாங்குறதுக்கு பிடிக்கல, எங்களுக்கு வந்து காம்போ பேக்காக கொடுங்க அப்படின்னு நம்மளுடைய கஸ்டமர் கேட்டாங்கன்னா நம்மகிட்ட எந்த லெவல்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
நம்மகிட்ட வந்து 2000 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணே. 2000 ரூபாய்க்கு ஒரு காம்போ போடுறோம், 30 ஐட்டம். அடுத்து வந்து 3000 ரூபாய்க்கு ஒரு 40 ஐட்டத்தில் ஒரு காம்போ போடுறோம். அடுத்து 5000 ரூபாய்க்கு 50 ஐட்டம் போடுறோம். அந்த மாதிரி 7000க்கு ஒன்று போடுறோம். அடுத்து 10,000க்கு ஒன்று போடுறோம். 5 காம்போ போடுறோம்.
ஓகே, சூப்பர்ண்ணே.
அது போக கிஃப்ட் பாக்ஸ் இருக்குண்ணே. கிஃப்ட் பாக்ஸு 16 ஐட்டத்துலேருந்து 50 ஐட்டம் வரைக்கும் கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது.
ஓகேண்ணே. ஓகே ஓகே.
ஆனால் கிஃப்ட் பாக்ஸ் வந்து எல்லாம் 10 பீஸ் ஐட்டம் தான்.
ம் ம்.
5 பீஸ் போடுறதில்ல, போட முடியாத சுச்சுவேஷனு.
ஸோ அந்த 10 பீஸ் வாங்கினா தான் வந்து அவங்களுக்கு ஒரு ஒர்த்தாக இருக்கும்.
ஒருத்தாக இருக்கும், வெயிட்டாகவும் இருக்கும், ஒருத்தாகவும் இருக்கும்.
ஆ ஓகே
இப்போ வியாபாரிக்குன்னா 5 பீஸ் செட் ஆகும்.
ஓகே.
5 பீஸ் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் போட முடியாது.
ம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த பட்டாசுகள்லாம் வேணால் நீங்கள் நேர்லேயே வரலாம். ஒருவேளை நேரில் வரணும்னா நம்மளுடைய கடை எந்த இடத்துல இருக்குண்ணே?
சிவகாசி பாறைப்பட்டிக்கு பின் பேக் சைடு இருக்குது.
ம். வந்துட்டு கால் பண்ணால் கூட வந்து பிக்கப் பண்ணிக்கலாமா?
சில கஸ்டமர் வந்து நான் வர முடியாது தம்பி, பஸ் ஸ்டாண்டில் இருக்க கூப்பிட்டு பிக்கப் பண்ணிக்குவாங்கன்னா பையங்க வந்து பிக்கப் பண்ணிக்கிடுவாங்க.
ம்.
சிலர் பாறைப்பட்டி வந்துட்டு போக அடிச்சிங்கன்னா பாறைப்பட்டியில் வந்து பிக்கப் பண்ணிக்கிடுவாங்க.
ஓகே ஓகே.
இல்லாட்டா லொக்கேஷன் வேணாலும் லொக்கேஷன் அனுப்பிடலாம்.
ஒருவேளை வர முடியாதவங்க வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணணும். நம்மளுடைய வெப்சைட் அட்ரஸ் பேர் என்ன?
ஆமாண்ணா, நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 6-7 சைட்டு இருக்குது.
ஓகே.
6 சைட்டில் வந்து நம்ம வந்து besweycrackers.in இருக்குது, .com இருக்குது, my Sivakasi online crackers.com இருக்குது.
ம்.
அப்புறம் கஸ்டமர் சைட்லேயே ஆர்டர் போட்டுக்கலாம். மினிமம் வந்து 2000 ரூபா வெளியே.
ஓகே ஓகே.
இப்போ வந்து 1000 ருபீஸ் போய்கிட்டு இருக்குது.
ம்.
இன்னும் கொஞ்சம் சீசன் நெருங்க வந்து 2000 ரூபா மினிமம் வெளியே ஆயிரும்.
ஓகே.
சரியா?
ஸோ தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ், லொக்கேஷன், இவங்களுடைய வெப்சைட் அட்ரஸ் முதற்கொண்டு நம்மளுடைய வீடியோவில் இருக்குது. தேவைப்படுறவங்க ஆன்லைன்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நேரில் வரணும் அப்படின்னா நீங்கள் நேர்லேயே வந்து வாங்கிக்கலாம். இந்த தீபாவளிக்கு உங்களுடைய வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக குதூகலமாக கொண்டாட நம்மளுடைய சேனல் சார்பாகவும் beswey crackers சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.